ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். கொஞ்சம் டயர்டாக இருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏகப்பட்ட வேலைகள் எனக்கு. வீடியோ வந்து இப்போ கம்மியாக வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஏன் சுபா கம்மியாக வீடியோ போடுறா அப்படின்னு பார்த்துருப்பீங்க. கம்மியாக ஏன் வீடியோ போடுறேன் அப்படின்னா வேலை ஜாஸ்தியாகிடுச்சு, அதனால் வீடியோ கம்மியாயிடுச்சு. இனிமேல் தொடர்ச்சியாக வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அன்னன்னைக்கு இருக்கிற வீடியோலாம் அப்லோட் பண்ணிகிட்டு இருப்பேன். ஆனால் இடையில கொஞ்சம் வீடியோ வந்து வேறு வீடியோ வரும். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சமீப சமீப காலமாக பார்த்துட்ருப்பீங்க, சுபா வந்து அதிகமாக வந்து மதுரை மதுரை மதுரைன்னு வடிவேலு மதுரைமல்லி மதுரைமல்லின்னு விட்ட கதையாக மதுரையை பற்றியே போட்டுக்கிட்டு இருப்பேன். ஆமாங்க, ஏன் மதுரையை பற்றி அதிகமாக போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பையனுக்கு பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படின்னு நான் அவங்ககிட்ட முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருந்தேன். பா பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு. பொண்ணு அமைஞ்சிருச்சு. பொண்ணு வந்து மதுரை, மதுரையில் பொண்ணு பார்த்தாச்சு. பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணி ரிசப்ஷன் வரைக்கும் முடிஞ்சு அவங்க மறு வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டாங்க. ஓகேவா? அந்த வேலையாக கொஞ்சம் அலைஞ்சிக்கிட்டு இருந்தனால நான் வீடியோவில் கவனம் செலுத்த முடியல. ஓகே, இப்போ வந்து நான் எதுக்கு இந்த லைவில் நான் வந்து நேரடியாக வந்து பேசிட்டு உங்கள்கிட்ட ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சு போடுறேன் அப்படின்னா, திருப்புல சும்மா சின்ன பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் வீடியோ அப்லோட் பண்ணால் நீங்களாம் ஷாக் ஆயிடுறீங்களே, அதனால சொல்லிட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து தெரியப்படுத்துகிறேன். பெரிய பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு, ஒரு குட்டி பேபி இருக்காங்க. அடுத்து சின்ன பையனுக்கும் மதுரை பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியாச்சு. இப்போ வந்து பொண்ணு பார்க்க போனது, நிச்சயதார்த்தம் பண்ணது, அவங்க வந்தது, நாங்கள் போனது, கல்யாணம் முடிஞ்சது, ரிசப்ஷன் முடிஞ்சது எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோவில் வரும். இனிமேல் அந்த வீடியோ தான் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு வரும். இடையில இருந்து நாங்கள் வீடு வீட்டில் எடுக்கிற வீடியோவையும் அப்லோட் பண்ணுவேன். ஓகேவா? நான் திடீர்னு கல்யாணத்தை போட்டுறக்கூடாது வீடியோவில் அப்படின்ட்டு தான் சொல்லிட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். ஓகே, சும்மா பெரிய மருமகளை நீங்கள் பார்க்க முடியல, இருந்தாலும் அவங்க கொஞ்சம் வெக்கப்படுறதுனால வீடியோவில் வரல, அதனால் நாங்கள் கல்யாண வீடியோவும் போடல, எடுத்ததை போட முடியாமல் போயிடுச்சு. சின்ன பையனும் அந்த சின்ன பாப்பாவோட வீடியோ நான் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக எல்லாமே வீடியோவில் போடுவேன், கல்யாணத்தெல்லாம் போடுவேன், கண்டிப்பாக பாருங்கள். சுபாவோட பெரிய மருமக எப்படி இருந்தாலும் உங்களுக்கு தெரில, வாய்ஸ் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க அம்மா அம்மானு. சின்ன மருமகளை பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு பசங்க மட்டும் இருந்தாங்க. பொம்பளை குழந்தைங்களே கிடையாது. இப்போ எங்கே பொம்பளை குழந்தைங்கள பார்த்தாலும் நான் ஆசைப்படுவேன், பொம்பளை குழந்தைங்க தான் எனக்கு பிடிக்கும். அப்புறம் மருமக வந்து எனக்கு பொண்ணாக வந்தாங்க, பெரிய மருமக. அதுக்கப்புறம் அவங்க ஒரு அழகு பேபியை பெற்று கொடுத்தாங்க, லட்டுவை. ரெண்டு பொண்ணாயிடுச்சு இப்போ எனக்கு. இப்போ மூணாவது ஒரு பாப்பா வந்துட்டாங்க மதுரையிலேருந்து. இப்போ எனக்கு மூணு பொண்ணு இருக்காங்க, ரெண்டு பையன் மூணு பொண்ணு, அஞ்சு பேரை பார்த்துக்கணும். நான் அஞ்சு குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு நான் தாயாயிட்டேன், தயாராகிட்டேன். அதனால் குடும்பத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்திக்கிட்டு வீடியோவில் கொஞ்சம் கவனம் குறைவு பண்ண மாட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாகவும் வரும், வீடியோவும் வரும். ஓகேவா? இதையும் பார்க்கணும், அதையும் பார்க்கணும், குடும்பத்தையும் பார்க்கணும்னாங்க. நம்மளுக்கு பொறுப்புகள் அதிகமாகிடுச்சு, அதனால் அதையும் பார்த்து தான் ஆகணும், இதையும் பார்த்து தான் ஆகணும். ஓகே, அப்புறம் சின்ன மருமகளோட சமையல் வீடியோ, நாங்கள் பேசிக்கிறது, வெளியில் போகிறது வர்றது எல்லாமே அப்லோட் பண்ணுவோம். அன்னன்னைக்கு போட்டுக்கிட்டே இருப்போம் வீடியோவை. இந்த கல்யாண நேரத்தில் எடுத்து உடனே உடனே போட்டுடலான்னு பார்த்தேன், என்னால் போட முடியலங்க வீடியோ.
இன்னும் அந்த டயர்லேருந்து மீண்டே வரல. நிறையா க கல்யாணத்துக்கு போட்ட கோடு கூட இன்னும் கையை விட்டு போகலை. ஓகேவா? அது கூட இருக்குது பாருங்கள். பயங்கர டயர்டாக இருக்குங்க. உடம்பு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. கலையரசி அம்மாவும் அப்பாவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதை சமாளிச்சிருப்போமா அப்படிங்கிறது தான் ரொம்ப சிரமம். நம்ம பெரிய பாப்பா, பையன், கலையரசி அம்மா, அப்பா, இந்த மாப்பிள்ளை வந்து வேலை செய்ய முடியல. இந்த நாலு பேரை வச்சு தான் நாங்கள் அந்த வேலையை பார்த்து கல்யாண வேலையெல்லாம் முடித்து மதுரைக்கு போய் மதுரையில் கல்யாணத்தை பண்ணி சென்னை வந்து ரிசப்ஷன் பண்ணுறதுனா லேசுப்பட்ட காரியமானு நினச்சி பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். ரொம்ப அலைச்சல், ரொம்ப டயர்டு. மதுரை மீனாட்சி அம்மன் அருளால் சின்ன மருமகளும் நல்லா தங்கமான பொண்ணாக கிடச்சிட்டாங்க. நான் எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சிட்டாங்க. பெண்களுக்கு வந்து முதல்ல முகத்தில் வந்து புன்னகை, கழுத்தில் போடுற புன்னகை வந்து அப்புறம்தான், உதட்டில் வருகிற புன்னகை அதுதான் மெயின். நான் பொண்ணு பார்க்க போன அன்னைக்கு அவங்க என்னை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்தாங்க பாருங்க, அதில் விழுந்துட்டேன். சிரிப்பு தாங்க மெயின். பெண்களுக்கு முகத்துலேயே அழகு வந்து சிரிப்பு. யாரை பார்த்தாலும் லைட்டாக சிரிச்சிட்டாலே போதும், சரியா? அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். சிரிப்பு இருக்கணும். உயரம் என்ன, குட்டை என்ன, குண்டு என்ன, ஒல்லி என்ன, கருப்பு என்ன, அதெல்லாம் நம்மளுக்கு என்ன பண்ண போகுது? குணமும் முகத்தில் சிரிப்பும் இருந்தாலே போதும். நல்ல குணம், சிரிப்பு, ரெண்டு மருமகளும் தங்கமான மருமகளாக அந்த மீனாட்சி அம்மனே எனக்கு கொடுத்துருக்கா. ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில. வீடியோவெல்லாம் வரும் பாருங்கள். என்னென்னமோ பேசன்னு நினச்சேன், எதுவுமே வர. மெயினாக இந்த கல்யாணத்தில் வந்து நான் கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல் அப்போல்லாம் கல்யாணம்னா வந்து ஒரு வாரம் பத்து நாள் மேக்ஸிமம் ஒரு வாரமாவது இந்த சித்தப்பா, மாமா, மச்சான், அத்தை, அத்தை பொண்ணு, மாமா பொண்ணு, அவங்க இவங்க, சின்ன சம்மந்தி, பெரிய சம்மந்தின்னு அப்படியே ஒரே க்ரௌடாக இருக்கும் வீடு. ஜே ஜேன்னு களை கட்டி கிடக்கும். அந்த அந்த அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா, இங்கே வை, இங்கே வை, பந்தி போடு, அதை போடு, இலையை போடு, தலையை போடுன்னு சொல்லி கொண்டாடுவாங்க. நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டே சரி, எங்கள் வீட்டுக்கு ஒருத்தருமே வரல. எல்லாம் டேரெக்டாக அப்படியே எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் மட்டும்தான் இங்கே வந்து வீட்டில் இருந்தாங்க, ஸ்டே பண்ணியிருந்தாங்க. மற்றபடி எல்லாம் டேரெக்டாக மதுரைக்கு வரவங்க மதுரைக்கு வந்தாங்க, சென்னைக்கு வரவங்க சென்னைக்கு வந்தாங்க. ஒருத்தர் கூட வீட்டுக்கு வரல. இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். நம்ம வந்து மொதல் நாள் போய் இருந்துக்குவோம், இல்லாட்டி ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நல்லா உடனே யார் வீட்லேருந்து வரமாட்டாங்க. நான் இருந்து சரி கொஞ்சம் நேரம் இருப்போம், வீட்டில் போய் என்ன செய்யறோம், அவங்க தனியாக இது பண்ணிட்டு இருக்காங்க, ஹெல்ப் பண்ணுவோம், இல்லை இருப்போம்னு சொல்லி இருப்பேன். அப்படியே சாப்பிட்ட கையை கழுவிட்டு நான் யார் யார் வீட்டில் இருந்துமே வந்ததே இல்லை. இப்போல்லாம் இது ஒரு பாடம்னு நம்ம கற்றுக்குறோம். கையை கழுவி வர்றாங்க, அதுவும் அந்த டயத்துக்கு தான் வர்றாங்க. முன்னாடி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து காத்துக்கிட்டு இருக்க வேலையே இல்லை. ஏன்னு கேட்டால் ஒரே இதில் டிராஃபிக் டிராஃபிக் சென்னையை பொறுத்த வரைக்கும் டிராஃபிக்னு தெரியுதுல்ல. இப்போ ஆறு மணிக்கு ஃபங்க்ஷன்னா இப்போ அஞ்சு மணிக்கு கிளம்புனா தானே ஆறு மணிக்கு ஃபங்க்ஷன் வர முடியும். நீங்கள் அப்போ ஆறு மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புனீங்கன்னா அப்போ ஏழு ஏழரைக்கு தானே ஃபங்க்ஷன் வருவீங்க. அப்போ ஃபங்க்ஷனே பாதி முடிஞ்சிடும்ல. என்ன நான் சொல்கிறது? ஆனால் நான் பசங்களை பரத்தி பரத்தி அந்த டயத்துக்கு அழைச்சிக்கிட்டு ஓடுவேன் எல்லார் வீட்டுக்கும்.
இதெல்லாம் ஒரு அனுபவம் தானே நம்மளுக்கு. இனிமேல் இதுலேருந்து நம்ம ஒரு பாடத்தை கற்றுக்கணும். இப்போ பசங்க என்ன சத்தம் போடுறாங்கல்ல, அதெல்லாம் ஒரு வாழ்க்கையில் எல்லாமே ஒரு பாடம் தானேங்க நம்மளுக்கு. நம்ம அனுபவம் தானே, ஒன்று ஒன்றா நம்ம கற்றுக்கிட்டு வரோம். அந்த மாதிரி நம்மளும் நம்மளை மாற்றிக்குவோம். டயத்துக்கு போவோம், டயத்துக்கு வருவோம். அந்த டயத்துக்கு போயிட்டு டயத்துக்கு வர வேண்டியதான். அப்புறம் அந்த ஒரு வாரமாக கலையரசி அம்மா தான் கிச்சனில் இருந்துச்சு. நான் அந்த பக்கமே போகலைங்கனால வீடியோவும் அதிகமாக எடுக்க முடியல. கலையரசி அம்மா சமைச்சதை ஒரே பிஸி ஆகிட்டனால வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அப்போ வந்து கல்யாண கரவி கல்யாணம்னு ஆரம்பித்தோடனே பொண்ணு பார்த்து பொண்ணு பார்க்க போயில அவங்கள கூட்டிகிட்டு போகல இவங்கள கூட்டிகிட்டு போகல அப்படின்லாம் சண்டைக்கு வருவாங்க. என்னையும் விட்டுட்டு போயிட்டேன், மாமா விட்டுட்டு போயிட்டு அத்தையை தான் கூட்டிகிட்டு போனேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. பொண்ணு பார்க்க போகிறதுக்கு ஒரு கும்பல் போகணும், பொண்ணு பார்க்க போகிறதுக்குன்னே ஒரு கும்பல் போகணும். அப்புறம் இந்த பத்திரிக்கை அடிக்கிறாங்க பாருங்கள், அதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுருவாங்க. நேராக அந்த பத்திரிக்கை அடிக்கிற ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே பிரிண்ட்டு ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போய் எல்லோரும் வந்திருக்கணும். ஒரு பதினஞ்சு இருபது பேர் போவாங்க அந்த பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு. அதில் போயிட்டு உன் பேரை மேலே போடு, என் பேரை கீழே போடு, எனக்கு இனிஷியலை போடு, எனக்கு படிப்பை போடு, அவன் என்னோடய வயசு கூட இவன் என்னோடய வயசு குறைச்சி அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி போடுவாங்க. சரியா? அப்போ அப்படி போட்டும் அதில் வந்து என் மாப்பிள்ளை பேரை கீழே போட்டிங்க, உங்கள் மாப்பிள்ளை பேரை மேலே போட்டிங்க அப்படிலாம் வரும். நாங்கள் அதனால் அந்த ரிஸ்க்கே எடுத்துக்கல. பொண்ணு பார்க்கவும் நானும் சின்ன பையன் மட்டும்தான் போனோம். மாப்பிள்ளையும் பொண்ணும் பார்த்துக்கிட்டா பத்தாதுங்க, எதுக்கு நம்ம எல்லாரையும் கூட்டிகிட்டு போகணும் சொல்லுங்கள்? கூட்டிகிட்டு போனால் அவங்க அது ஒரு குறை இது ஒரு குறைம்பாங்க. அது நம்மளுக்கு ஏன்? மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருந்துச்சி, பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சி, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதே மாதிரி பத்திரிக்கையிலே நாங்கள் யாரையுமே சேர்த்துக்கலங்க, யாரையுமே கூட்டிகிட்டு போகல. பெரிய பையன் சின்ன பையன் நானும் எங்கள் மருமகள் லட்டு தூக்கிட்டு போயிட்டு பத்திரிக்கை அடிக்க கொடுத்துட்டு அம்மாச்சி தாத்தா பேரை போட்டு தாய் மாமா பேரை போட்டோம், பொண்ணு மாப்பிள்ளை பேரை போட்டோம், கொடுத்தோம் இடத்தோடம், அவ்வளோதாங்க முடிஞ்சிச்சு பத்திரிக்கை. அதில் பத்திரிக்கை அந்த மாதிரி முடிச்சிட்டோம். புடவை எடுக்க போகிறாங்க பாருங்க, அப்போல்லாம் புடவை எடுக்க போகிறப்பையும் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகணும். அவங்களும் கூட்டிகிட்டு போகல, அஞ்சு பேர் ஏழு பேர் ஒம்பது பேர்னு கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் பொண்ணை கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. இப்போ அந்த அதனால் பொண்ணு தான் மெயின், பொண்ணை கூட்டிகிட்டு தான் புடவை எடுக்க போகிறாங்க. அது லண்டனாக இருந்தாலும் பொண்ணு மாப்பிள்ளையும் போய் அவங்களுக்கு தகுந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி எங்கள் பாப்பா இங்கே வந்திருந்தாங்க மதுரையிலேருந்து. வந்து ஃபோ புடவையெல்லாம் எடுத்துகிட்டு நம்மளுக்கு என்னென்ன சீர் ஜாமான்லாம் வாங்கி கொடுக்கணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் கொடுத்துட்டு புடவையெல்லாம் எடுத்துகிட்டு தான் ஊருக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்க. காலங்கள் எவ்வளவோ குறுகிருச்சு, சொந்த பந்தம்லாம் குறுகிருச்சு. நம்ம வந்து அது குறுகுனது ஒரு பக்கத்து தான் நம்ம கல்யாணத்துக்கும் அதே மாதிரி வீட்டுக்கும் யாருமே வரலையே அப்படின்னு வருத்தமும் படலை. ஏன்னா அவங்க சூழ்நிலை இருக்கட்டும், நம்மளுக்கு இது பாடம்னு தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து ஒரு பாடம், வாழ்க்கையே ஒரு பாடம் தானேங்க. ஒவ்வொரு பகுதியாக படிச்சுட்டு பெரட்டி பெரட்டி விட்டுவிட்டு போயிட்டே இருக்கணும். அந்த பெரட்டாமல் அந்த பகுதியிலே நின்றுக்கிட்டு தான் வச்சுக்கோங்க, அடுத்த பக்கத்தை எப்போ நம்ம படிக்கிறது? அந்த பகுதி முடிஞ்சிருச்சு, அதை மூணுனா தான் அடுத்த பகுதியை எடுத்து படிக்க முடியும். அப்படியே எடுத்து எடுத்து படிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். சரி ரைட்டு, எல்லாம் முடிஞ்சிச்சு, கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. உங்களையெல்லாம் கூப்பிட முடியல, வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களையெல்லாம் கூப்பிட முடியல. வந்தவங்களுக்கு நன்றி, வராதவங்களுக்கும் நன்றி. நான் வீடியோ அனு வீடியோ போடுற யூடியூப்பில் வீடியோ கல்யாண வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள், எல்லாமே வரும். சரியா? பார்த்துட்டு சொல்லுங்கள் சுபா சின்ன மருமகள் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? இப்போ எனக்கு டயர்டாக இருக்கிறனால என்னால் அதிகமாகவும் பேச முடியல. உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குது, சுத்தமாக எனக்கு முடியவே இல்லை. அலைச்சல், வெயில், மதுரை மொத்த வெயிலும் என் முகத்துலையும், சென்னையில் இருக்க மொத்த வெயிலும் என் முகத்துலையும் தான் இருந்துச்சு. சரியா? ஒரு வழியாக வெற்றிகரமாக ரெண்டு பையனுக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டேங்க.